Hi friends, welcome to Mantra channel. நம்ம இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காகத்திற்கு உணவு வைப்பதோட அவசியம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். காலையில் உணவு அருந்துவதற்கு முன்னாடி முதல்ல காகத்துக்கு வச்ச பிறகு தான் நம்ம சாப்பிடும் பழக்கம் வந்து பலருக்கும் இருக்குது. அதற்கு காரணம் என்னவென்று தெரியும். காகத்திற்கு ஏன் நாம் உணவளிக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்தை வந்து நான் இதில் சொல்கிறேன். kakam வந்து சனி பகவானோட வாகனம். யமலோகத்தின் வாசலில் காத்திருக்கும் யமனின் தூதுவன் என்று kakam வந்து சொல்லப்படுகிறது. நாம் சாப்பிடுவதற்கு முன்பு வந்து ஒரு கைப்பிடி உணவை காகத்திற்கு வைக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு வழி வழியாக சொல்லி கொடுத்து போனது தான். நமது முன்னோர்களோட ஆன்மா இறந்த பிறகு தான் வசித்த இடத்திற்கு திரும்பி வரும். அவ்வாறு வரும்போது காக்கை ரூபத்திலே வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனாலேயே காக்கைக்கு சாதம் வைப்பது வந்து மிகவும் முக்கியம். இதை தினமும் செய்ய முடியல என்னாலும் அமாவாசை மற்றும் முக்கிய விசேஷ நாட்களில் முன்னோர்களின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்து படைக்க வேண்டும். அப்போது தான் அவர்களோட மனமும் வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் அப்படிங்கிற கூட நம்பிக்கை. அவர்களின் ஆசையால் தான் நம்ம நிம்மதியாக வாழ முடியுதோ. அதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு தான் தினசரி காகத்திற்கு நம்ம வந்து உணவு வைக்கிறோம். காகத்திற்கு உணவு அளிப்பதால் வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படாமல் அமைதியாக வாழலாம். kakam சனீஸ்வர பகவானின் வாகனம் என்பதால் காகத்திற்கு உணவளிப்பதன் மூலமாக சனீஸ்வரனின் கெடுபலன்களிலிருந்து விடுபடுவதோடு இறைவனின் பரிபூர்ண கருணையும் அருளையும் பெறலாம். ஏழரை சனி நடக்கும்போது காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் ஏழரை சனியின் தாக்கம் சற்றே குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. காகத்திற்கு உணவளிக்கும் போது அது நமது வீட்டை சுற்றி இருக்கும் பூச்சி புழுக்களையும் ஏதேனும் இறந்து கிடந்தால் அவற்றையும் அப்புறப்படுத்துது. இதனால் நோய் தொற்றும் எதுவும் ஏற்படாமல் வந்து நம்ம பாதுகாக்குது. காகத்திற்கு உணவளிக்கும் போது அது தனது கூட்டத்தையே அழைத்து வந்து உணவை பகிர்ந்து கொள்ளுது. இதை பார்க்கும்போது நாமும் காகத்தை போல் ஒற்றுமையாக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு தத்துவம் வந்து நமக்கு வந்து சொல்கிறாங்க. காகத்திற்கு மிக்சர், திராட்சை, இனிப்பு, பிஸ்கட் போன்றவற்றையும் தரலாம். குடும்பத்தில் நல்ல அந்யோன்யம் வந்து பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காகங்களுக்கு சாதம் வடித்ததும் முதல் சோறு வைப்பது என்பது சிறப்பு. சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது kakam வந்து கறந்தால் எச்சில் சாதத்தை எடுத்து சென்று வைக்காமல் கையை கழுவிட்டு புதிய சாதத்தை வந்து காகத்தில் வைக்கிறது வந்து நல்லது. முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவர்கள் தினந்தோறும் காகத்திற்கு உணவு வழங்குவதன் மூலிமா வந்து அவங்களுக்கு நன்மை கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம மூதாதையர்லேருந்து எல்லாருமே வந்து வழி வழியாக அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து இந்த மாதிரி காகத்துக்கு சாப்பாடு வைங்க. ஆல்ரெடி வைக்கிறவங்களா இருந்தால் மறக்காமல் அந்த கமெண்டில், இந்த வீடியோவோட கமெண்டில் பண்ணுங்கள். Okay friends, thank you.